tamaraikkulankalai மூடி வைக்க வேண்டும் என்ற மத்திய பிரதேச மாநில காங்கிரசாரின் கோரிக்கையை தேர்தல் ஆணையம் நிராகரித்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதனை அடுத்து கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தில் பரபரப்பாக ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் அம்மாநிலத்தில் உள்ள தாமரை குளங்கள் அனைத்தையும் மூடி வைக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும் என அம்மாநில காங்கிரஸ் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. பாஜகவின் தேர்தல் சின்னமாக தாமரை இருப்பதால் இந்த நடவடிக்கை அவசியம் என அம்மனுவில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. மனு குறித்து கருத்து தெரிவித்துள்ள தலைமை தேர்தல் ஆணையர் இது நடைமுறை சாத்தியமில்லை என்று கூறி காங்கிரசின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார். மாநிலத்தில் தாமரை பூத்திருக்கும் அனைத்து குளங்களையும் மூடி வைப்பது என்பது இயலாத காரியம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.